அக்டோபர்லேருந்து டிசம்பருக்குள்ளே அது வந்து இது இணை சேர்ந்து இது குட்டி போடுங்க இதுங்க. இதுவும் கொஞ்சம் சுறுசுறுப்பான விலங்கு தான். நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் 40லேருந்து 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடக்கூடியது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன்லேயே தண்ணியில் இருக்க மிகப்பெரிய விலங்கான hippopotamus, அதாவது நீர் யானையை தான் பார்க்க போகிறோம். இதுவும் சேம் அதே ஆப்பிரிக்கா கண்டத்தை சேர்ந்தது தான் இந்த நீர் யானையும். இதுலேயே பார்த்தீங்கன்னா 2-3 வகை இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா குள்ள நீர் யானைன்னு ஒன்று இருக்குது. ஆனால் அது பெரும்பாலும் இப்போ பார்க்க முடியறது இல்லை. இது பார்த்தீங்கன்னா வந்து பெருசு. இது 2 அடல்ட்ஸ் இருக்குது. நாங்கள் போகும்போது ரெண்டுமே வந்து தண்ணியில் அந்த ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. இவங்க ரொம்ப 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 சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தண்ணியில் தான் அவங்க நேரத்தை செலவு பண்ணுவாங்க. என்ன விஷயம்னா அவங்க வெயிலில் நிற்கும் போது அவங்க உடம்புல இருந்து சிவப்பு கலர் தரும். அதாவது நம்மளுக்கு எப்படி வேர்வை சுரக்குதோ அதே மாதிரி அவங்களுக்கு வேர்வை சுரப்பி இருக்குது. ஆனால் வந்து என்ன விஷயம்னா நம்மளது வந்து தண்ணி மாதிரி வரும். பட் ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரத்த கலரில் உடம்புல நம்ம என்ன நினச்சிப்போம், ஐயோ யாரோ அடிச்சிட்டாங்க ரத்தம் வடியுதுன்னு நினச்சிப்போம். ஆனால் அது அப்படி கிடையாது. என்ன விஷயம்னா இவங்க உடம்புல இருந்து அந்த வேர்வை தான் அந்த ரெட் கலரில் தண்ணி மாதிரி சுரக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கோல்டன் டியர். இதுவும் சேம். இது இதோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 14 வருஷம் வரைக்கும் உயிர் வாழும். இதே வந்து ஜூவில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14லேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா 2லேருந்து 3 வருஷம் எக்ஸ்ட்ரா இருக்கும். என்ன விஷயம்னா ஜூவில் இருக்க சூழ்நிலை காட்டில் இருக்க சூழ்நிலை கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். ஜூவில் இருக்க ஒவ்வொரு விலங்குக்கும் வந்து லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா இப்போ 10லேருந்து 15னா அது எக்ஸ்ட்ரா ஒரு 5லேருந்து அதாவது 15லேருந்து 18 இல்லை 20 வரைக்கும் எக்ஸ்ட்ரா 3லேருந்து 5 வருஷம் வரைக்கும் எக்ஸ்ட்ரா வாழக்கூடிய தகுதி எல்லா விலங்குகளுக்கும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சம்பல் கடாமான் பார்க்க போகிறோம். கடாமான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது கடாமானோடு சேர்ந்து இதுன்னு பார்த்தீங்கன்னா இது பார்க்கிங் டாக்னுவாங்க. பார்க்கிங் டேர். அதாவது இது எப்படின்னா நாய் மாதிரியே குரைக்கும். இது ஏதாச்சும் ஒரு ஆபத்து டைமு இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிச்சுன்னா இது நாய் மாதிரியே குரைக்கிறனால இது வந்து பார்க்கிங் டேர்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ரொம்ப ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஒரு 1.25 ஒரு அடிக்குள்ளே தான் இருக்கும். இதுவும் நான் பார்க்கும் போதெல்லாம் இந்த நீரை ரொம்ப அட்டகாசம் பண்ணேன். அதிகப்படியாக நான் நீர் யானைக்கிட்ட தான் செலவு பண்ணேன். நீர் யானைகள் நிலத்தில் இருக்கிறதோட தண்ணியில் அதிகமாக இருக்கும். இப்போ அடுத்தது பார்க்க போனீங்கன்னா ஸ்பாட்டட் டியர். ஸ்பாட்டட் டியர் பெரும்பாலும் நம்ம இந்தியாவில் இருக்கிறது தான். நீங்களே பார்த்து புள்ளிமான்னு சொல்லுவாங்க. இதோட இனப்பெருக்கமும் சேம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்டம்பர்லேருந்து செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த 3 மாதத்தில் இனப்பெருக்கம் செய்யும். 120 நாள் மினிமம் பார்த்தீங்கன்னா 120 நாளுக்குள்ளே 3 மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு இது குட்டின்றோம். அடுத்து நம்ம போக போகிறது பார்த்தீங்கன்னா யானையை பார்க்க தான் போகிறோம். யானை பார்த்தீங்கன்னா இது ஏஷியன் எலிஃபென்ட். ஏஷியன் எலிஃபெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். நீங்கள் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, இந்தியாவில் எங்கே போனாலும் உங்களால் பார்க்க முடியும். இது ஒரு பழைய மரம். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மூலிகை மரம்.